அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் சான்றாண்மை, kural எண் தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இன்மை ஒருவர்க்கு இழிவன்று சால்பு என்னும் திண்மை உண்டாகப் பெறின். சான்றாண்மை என்னும் உறுதி ஒருவரிடம் இருந்தால் அவரிடம் வறுமை இருந்த பொழுதிலும் அது அவருக்கு இழிவு தருவது அன்று. It is not disgrace for the great people who are living in poverty. பொதுவாகவே கிரேட் பீப்புள் சான்றான் சான்றோன் சான்றாண்மை உள்ளவர்கள் அப்படின்னா அவங்க வந்து ஏழ்மையில் தான் வசிப்பாங்க அப்படிங்கிற கருத்து நமக்கு இருக்குது. ஆனால் அப்படி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரட்டன் டாட்டா போன்ற உயர்ந்தவர்கள் செல்வச் செழிப்பில் திகழ்ந்திருந்த பொழுதிலும் திளைத்திருந்த பொழுதிலும் அவர்கள் பல நல்ல செயல்களை செய்து இந்த சான்றோன் என்ற ஒரு உருவகத்துக்கு எடுத்துக்காட்டாக அந்த பெயருக்கு ஒரு உருவமாகவே வாழ்ந்தவர் ரட்டன் டாட்டா அவர்கள். அந்த மாதிரி பல பேருக்கு சொல்லலாம், வெளிநாடுகள்லையும் சொல்லலாம். இவர்களெல்லாம் பணக்காரர்கள், சான்றோர்கள், அதிலே தவறில்லை. அவர்கள் பணக்காரர்கள் சான்றோர்களாக இருக்கிறார்கள், அப்படி எடுத்துக்கலாம். ஆனால் பணக்காரர்களும் சான்றோர்களாக இருப்பது சிரமம். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த சான்றாண்மை தன்மையை விட்டு போவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் அதுவும் சிரமம். ஆனால் அப்படி இருந்த பொழுதிலும் அவர்கள் சான்றாண்மையை மேற்கொண்டார்கள். அதை விட சிறந்தவர்கள் யாருன்னா, தன்னிடம் வறுமை இருக்குது அந்த நொடிப்பொழுதிலும் அல்லது அந்த வாழ்க்கையிலும் தன்னுடைய சிறந்த குணத்தை விட்டு விலகாமல் வாழ்பவர்கள். இதில் நம்ம எப்படி எப்படி யோசித்தாலும் ஒரு சிலர் தான் நம்மளுடைய நினைவுக்கு வருகிறார்கள். அதில் ஒருவர் பணக்காரராக இருந்து வறுமையை விரும்பி ஏற்றுக்கொண்டவர் ஏற்றுக்கொண்டவர் தான் முதல்வராக வந்ததால் ஓமந்தூரார், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் என்று சொல்லப்படுவார். அதேபோல் கக்கனும் ஜீவாவும் நல்லக்கண்ணு ஐயா அவர்களும் தங்களுக்கு எதுவும் பெரிய சொத்துக்கள் இல்லை. அவர்கள் எந்த பதவியிலும் சென்று பெரிய பதவியில் எதிலும் அமரவில்லை. அப்படி அமர்ந்த பொழுதிலும் அதில் அவர்கள் கொள்ளையடிக்கவில்லை. இருந்தும் அவர்களை ஏன் சான்றோன் என்று இந்த உலகம் இன்னும் இத்தனை ஆண்டுகள் கழித்தும் இனிவரும் ஆண்டுகளிலும் போற்றிக் கொண்டிருக்கிறது. அதில் காமராஜர் ஐயாவையும் சேர்த்துக் கொள்ளலாம். ஏன் போற்றிக் கொண்டிருக்கிறது போற்றிக் கொண்டிருக்கிறது? காரணம், அவர்கள் அப்படிப்பட்ட வறுமையான சூழ்நிலையிலும் அவர்கள் அந்த சான்றோனுக்கான குணங்களிலிருந்து இம்மியும் பிசகாமல் வாழ்ந்தார்கள். சான்றோருக்கான குணம் என்ன? இதுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு ஏழு குறள் படித்து பாருங்கன்னு தெரியும் உங்களுக்கு. அந்த குறளுக்கான பொருள் நான் சொல்லியிருக்கேன், அதை கேட்டு பாருங்கள். நீங்கள் கேட்காம இருந்தால் புரியும் உங்களுக்கு. அதனால் இவர்கள்தான் சான்றோர்கள். ஏனென்றால் உறுதி காட்டினார்கள்.
ஹரிச்சந்திரனிடம் எவ்வளவோ தரம் அவன் பொய் பேசினால் அவனுக்கு வெகுமதிகள் கொடுப்பா கொடுப்பதாக சொன்ன போதிலும் அவன் பொய் பேசவில்லை, அவன் சான்றோன். இவர்களும் எவ்வளவோ தரம் தனக்கு பணம் ஈட்டுவதற்கு, பொருள் ஈட்டுவதற்கு, குடும்பத்திற்கு சொத்து சேர்ப்பதற்கு வாய் வாய்ப்பு இருந்த பொழுதிலும் அவர்கள் அதை செய்யவில்லை. அதனால் அவர்கள் சான்றோர்கள். இது பெரிய தலைவர்களுக்கு. என் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு எளிய மனிதரை நான் சான்றோன் என பார்த்தேன். யார் அவர்? நான் சங்கர் நேத்ராலயா மருத்துவமனையில் பணிபுரிந்து கொண்டிருந்த பொழுது என்னுடைய அறுவை சிகிச்சை உடையில் என்னுடைய மோதிரத்தை கழட்டி போட்டுவிட்டு, அறுவை சிகிச்சை செய்து முடித்துவிட்டு அந்த உடையையும் மோதிரத்தை எடுக்காமல் கழட்டி அப்படியே துவைக்க போட்டு விட்டேன். அது துவைக்கும் இடத்திற்கு சென்று விட்டது. அது வேறொரு இடத்தில் ஆற்றில் சென்று அதற்கென்று சிலர் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இது நான் வந்து கேள்விப்பட்டு அதில் இருக்கலாம் என்று யோசித்து அங்கே சென்று அடுத்த நாள் போய் கேட்டேன். அங்கே போய் நான் விசாரிச்சுட்டு இருக்கிறத பார்த்தோன்னே ஒரு வயதான பெண்மணி பாட்டி வந்தாங்க. வந்துட்டு, என்ன தம்பி என்ன கண்ணு தேடுற அப்படின்னு கேட்டாங்க. என்ன கண்ணு கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னாங்க. இந்த மாதிரி என்னுடைய மோதிரம் வந்து ஒரு சட்டை பையில் வச்சுருந்தோம்மா, துவைக்க இங்கே வந்துடுச்சு. அது என்னுடைய கல்யாண மோதிரம் வேறு, தொலைச்சா மனைவி என்னை பின்னி எடுத்துருவாங்க. அதனால் வந்து நான் கிடைச்சா பரவாயில்லம்மா, கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னேன். அந்த அம்மா இருக்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மடியில் இருந்த சுருக்கு பையை திறந்து மோதிரம் ரெண்டையும் எடுத்து கையில் கொடுத்து, இதுதானே பார்க்கணுன்னுச்சு. ஆமாம் தாயே அப்படின்னு நான் வாங்கிட்டேன். வாங்கிட்டு எனக்கு அவ்வளோ கண்ணில் தண்ணீர் பெருகுது, நன்றி பெருக்கோடு இருக்கிறேன், கையெடுத்து கும்பிடுறேன். என் சட்டைப்பையில் நான் சொல்வது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஒரு நூறு ரூபாய் தாள் இருந்தது. அதை எடுத்து அந்த பெண்மணி கையில் கொடுத்தேன். இல்லை கண்ணு, இதுக்கெல்லாம் போய் காசு கொடுப்பாங்களா யாராவது என்று சொன்னது. அதுக்கு அடுத்த வேலைக்கு சாப்பாடு இருக்குமான்னு கூட தெரியல. இருந்த போதிலும் அப்படி சொன்னது. அந்த பெண்மணி எங்கே? ஊரை அடித்து உலைகள் போட நினைக்கும் மற்றவர்கள் எங்கே? இவங்க தாங்க சான்றோர்கள். இதைத்தாங்க ஐயன் சொல்றாரு. இன்மை ஒருவர்க்கு இழிவன்று சால்பு என்னும் திண்மை உண்டாகப் பெறின். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திரநிலை, வெள்ளிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணேபாளையம், நாள் ரோடு. நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.